இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பை பயன்படுத்தி மாதம் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 20,000 வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா லின்கான் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் காயில்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 26 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அசம்பிளி, பேக்கிங் மற்றும் டிஸ்பேச்சில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஆஃப்டர் 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்மளை ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஓவராலாக நமக்கு பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ முடித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,800 ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிஇ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16,800 ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து 175 ரூபா வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் அலவன்ஸே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி 17,000லேருந்து 20,000 வரைக்கும் நமக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தாம்பரம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், செங்கல்பட், உத்திரமேரூர், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திர சிட்டியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.